அனைவருக்கும் வணக்கம்.
காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
என்ன காலையில இருந்து சொல்லி சொல்லி அப்படியே பழகிட்டா போல.
டேய், காலையில இருந்து இல்ல, 2 நாளா பழகிட்டு இருக்கேன்.
பெண்ணுக்கு பேக் கொடுத்துருக்கா?
போன் கேட்க கிளாஸுக்கு போயிட்டு வந்தேன்.
காட்டுவோம், புத்தகம் இருக்கான்னு பார்ப்போம்.
டேய் சீரியஸ், இவிட சீரியஸா கிளாஸுக்கு போயிட்டு வந்தேன்.
காட்டுவோம் காட்டுவோம் பார்ப்போம்.
என்னடா
கிளாஸுக்கு போயிட்டு வரியா இல்லை வேற ஊர் சுத்திட்டு வரியா? ஹோட்டலில் கூட்டி கொண்டு போய்.
டேய் 2 மணி கிளாஸ் போயிட்டு வந்தேன்.
ஆ ம், நம்பிக்கை இல்லாம தான் கேட்குறேன்டா உன்னிட்ட.
அவ்வளோத்துக்கு நம்பிக்கை இல்லை. அதான் அவன் அவனுக்கு என்னென்ன தோணுமோ அந்தந்த சிந்தனையில அவன் அவன் இருப்பான். ஓகேவா?
அப்புறம் ஊருக்குள்ள கேள்விப்பட்டேன்னு கதைக்கிறாங்களா உண்மையா? என்ன கேட்டு 21 வயசுல கல்யாணம் கட்ட போறியா? ஆ
இது வாரன் ஹீபர்ட் என்ன எடுத்து கொண்டாடுற பெண்களுக்கு அந்த என்னதுக்கு பேர் புப்புனித நீராட்டு விழா மாதிரி,
என்னது சொல்லு. என்ன? ஆ, புப்புனி தண்ணி இல்லாட்டா பூப்புனி தண்ணி நாட்டுலாம்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு. செத்த.
பூப்புனித நீராட்டு விழா மாதிரி ஆண்களுக்கு ஹீபர்ட்.
அதே நாய்க்கு சொல்ல தெரியல. ஆ ஆ ஹீபத்ரே.
ஏன்னா எங்களை வீட்டை இப்படி ஒரு இளம் வயசு பொடியான் ஒருத்தன் இருக்கான், அவனை கல்யாணம் கட்டுறேன்டா மெலிசா இப்படி பொடியான் ஒருத்தன் இருக்கான், பொட்டையில் இருந்தா கொண்டு வாங்க.
ஆ ஆ ஆ ஊர்ல சொல்றது இப்படி ஒரு பொடியன் இருக்கான்.
நம்ம வீட்டுக்கு வாங்க, என்கிட்ட 2 பொண்ணு இருக்கு, நல்லா பழகுங்க, பிடிச்சா கட்டிக்கங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸாவே இருப்போம். வாங்கம்மா.
கொண்டு வாங்க. என்னதுக்கு கல்யாணம் கட்டுறது?
கல்யாணம் கேட்டா அப்ப நான் அந்த பருவத்தை அடைஞ்சிட்டேன்.
ஆண்டவனே, இவனுக்கு ஒரு பருவம் அடைஞ்சிட்டியா?
ஸோ கட்டில பருவம் தாண்டி, டே கட்டில பருவம் தாண்டி இப்ப நான் கல்யாணம் கட்டுற பருவத்துக்கு வந்துட்டேன்.
அந்த கட்ட கல்யாணம் அந்த பிரக்ஞானந்தா தெரியுமா?
அதான்
செஸ் போட்டியில் ஆடுவேன், செஸ் போட்டியில் வின் பண்ணார்.
அடையா இருக்கிற 750 கோடி பேர்ல ஒரு ஒருத்தனுக்கு ஒரு ஒரு திறமைடா. அப்ப அவன் செஸ் விளையாடுவான்.
எல்லாரும் நீ நீ
என்ன குமார், அவசரப்பட்டிய?
நீ என்ன விளையாட போறா? நீ கிரிக்கெட் விளையாட போறியா? நீ விளையாட போற? நீ செஸ் விளையாட போறியா? Free fire. Okay, இப்போ நம்ம ஃபயரா இறங்க போறோம். போற இருக்கிற வார ஜோடியெல்லாம் பார்த்து இப்போ கேட்குற கேள்வியில இந்த வீடியோவை பார்த்து எப்படி லவ் பிரிச்சு விட்டுறணும். சிங்கிள் சாப்பிட சும்மா விடக்கூடாது.
இல்ல அது நான் சொல்லலாம் சிங்கிள் தான், நான் சொல்லலாம் சிங்கிள்.
ஓகே சரி, இப்போ பார்த்துட்டு கேள்வி கேட்க போறோம்.
யுனில இருக்கிற எல்லா பொட்டு பேஸ்புக்ல எனக்கு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்குற பொம்பளை பிள்ளைகள முக்காசி பேர்கிட்ட இருக்கிற மியூச்சுவல் ஃப்ரெண்ட் இவன் தான்.
அடே, ஹெல்ப் கேட்டா செஞ்சு கொடுக்குறேன்டா.
நீங்க நல்லா செஞ்சு கொடுப்பீங்க.
அசைன்மெண்ட் உதவிகள் எதுவும் அப்படி இருக்கக்கூடாதாடா.
சரி சரி, அசைன்மெண்ட் எல்லாம் செய்யுங்க.
உதவி செய்யற மனப்பாங்க சின்னதுல இருந்து இருக்குடா இல்லையா?
இருக்கு இருக்கு. அதே பொம்பளை பிள்ளைகளை மட்டும் தேடி தேடி செய்றீங்க, அதை மட்டும் சொல்லுங்க.
பொம்பளை பிள்ளை பொடியினர் கேட்கறானே இல்லையா? பொடியினர் என்னடா இருந்துற கேட்கறானே. பொடியினர் என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க போறோம், எப்படி நாங்கள்கிட்ட கேட்க போறோம்ட்டு இப்போ என் தலைவன் சொல்லுவான். ஓகே மச்சான் சொல்லு கேட்போம்.
அங்க போமா.
இது மக்களே,
சரி சரி,
தயவு செய்து எனக்கு நம்பரை நான் கீழே போடுறேன்.
மறக்காம டெக்ஸ்ட் பண்ணுங்க.
யாராவது இருந்தா தயவு செய்து யாராவது இருந்தா வயசான கிழவிகளா இருந்தாலும் பிரச்சனை இல்லை,
அப்படி அப்படி இல்ல
எனக்கு ஒன்றும் கொடுக்கலையே.
No, only young girls.
Bro,
இவர் யாராவது லவ் பண்ணுங்கடா. தாண்டவரி அடுத்த லவ்வர்ஸ் டேக்கு
கிடைச்சதை இழக்கிறதும் இழந்தது கிடைக்கிறது நியாயம்தான். இப்ப எனக்கு கிடைக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு.
இப்பதான் விளங்குதா இப்படி கிரிஞ்சா கதைக்கிறதால இது வரைக்கும் ஒரு பொட்டை செட் ஆகல. ஓகே சரி சரி மச்சான், நான் கீழே நம்பர் போடுவேன்.
ஓகே ஓகே, அதெல்லாம் இல்ல. இப்ப நாங்கள்
எப்படி அடுத்த வருஷத்துக்கும் Lovers day செட் ஆகும்.
இல்ல இல்ல சார், சரிங்க.
சரியா? ஓகே சரி, வாங்க போய் கேட்போம்.
நீங்க உங்களோட
ஓகேயா, என்னடா வந்து நாங்கள் ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வரோம். 4 கேள்வி சரியா? இன்றைக்கு Lovers day சரியா? Lovers day க்கு வந்து கூட செலவழிக்கிறது வந்து கேர்ள்ஸா பாய்ஸ், ஆம்பளைலா பொம்பளைலா?
ஆம்பளை தான் செலவழிப்பான், ஆம்பளை தான் செலவழிப்பான், பொம்பளை செலவழிக்க மாட்டாங்க மச்சான்.
அது சரி.
அதுதான் இல்லை இல்லை இல்லை, கூடுதலா எப்படி சொல்ற, சில சில பொம்பளை செலவழிப்பான். ஆனா ஆம்பளை தான் மச்சான் கொஞ்சம் கூட அந்த பொம்பளைகளுக்கு ஆண்டி மாட்டேன்.
என்ன லவ் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
லவ்வா? லவ் இருக்கு, லவ் இருந்துச்சு.
இருந்துச்சு, இருக்கு.
கல்யாணம் கட்டி ரெண்டு பிள்ளைகளும் இருக்கு.
அப்ப லவ் பண்ற காலத்துல என்னென்ன கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க?
லவ் பண்ற காலத்துல கொடுத்துருக்காங்க மச்சான். என்னது சொல்ற, கூடுதலா விடுவேன், கிஸ் தான் கிஃப்டா விடுவேன்.
Okay super. அடுத்த கேள்வி வந்து இப்ப லவ் பண்றோம், லவ் பண்ற போது பொம்பளைகள் வீட்டை லவ்வை சொல்லி ஓம் சொல்ல வைக்கிறது கூடயா, இல்ல படினிகள் வீட்டை கஷ்டப்பட்டு ஓம் சொல்ல வைக்கிறது கூடயா?
நாங்க கண்டு வந்து இப்படித்தான். நாங்க எங்களே நாங்க மச்சான் வந்து பொட்டையில பின்னு போக மாட்டோம். பொட்டையில எங்களை பின்னு வர இப்போ ஒரு நாள் அவளை அதே சில சில பொட்டையும் ஒரு ஒரு மாதிரி என்ன என்ன சிலவங்க பின்னுக்கு அழுது அழுது பின்னுக்கு போவாங்க.
ஓ
ஆனா நாங்க அப்படி இல்லை. போய் சொல்லுது இல்லை, எங்கட போய் அப்படி இல்லையே, எங்கட போய் அப்படியா இல்லை, பொட்டையில தான் பின்னுக்கு வர இப்போ.
பொம்பளை பிள்ளைல வர
அதான் நாங்க
அதான்
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
எங்கட போய் அதான் பொட்டி, அதான் கெத்து.
படியனுகள் த பாய்ஸ். அது கெத்து. ஓகே சரி. இப்ப அடுத்த கேள்வி வந்து என்னன்னா, இன்றைக்கு Lovers day தானே? Lovers day, அந்த Lovers டேன்ற டே வேணுமா வேணாமா? Lovers day வேணும் இருக்கக்கூடாது நல்லமா இல்லாத நல்லமா?
இருக்கிற நல்ல மீனா, இருக்கிற நல்ல மீனா, உண்மையா லவ் எல்லாம் இருக்குது தானே.
நல்ல வேணாம்.
உண்மையா லவ் ஒன்று இருக்கும் அவங்களுக்காண்டி Lovers day நல்ல இதுதான்.
ஆ அதான்
இந்த வருஷத்துக்கு ஒவ்வொரு நாளும் இல்லை, வருஷத்துக்கு ஒருக்கா தான்
அது சரி. இப்ப என்னடா, ஆனா ஒரு முக்கியம் வருது லவ்வர்ஸ்.
இதுதான். ஆனா நாங்க கூடுதலா லவ் பண்றீங்களா பொடியா நண்பன் மாதிரி எங்க எல்லாம் வந்து பொடியா.
என்னடா லவ் பண்றார்கள் வந்து இன்றைக்கு தான் சந்தோஷமா இருப்பாங்க, லவ் பண்ணாதாக்கள் 365 நாளும் சந்தோஷமா இருப்பாங்க.
ஓ
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
அவன் வீட்டுல இருந்து அழுது அம்மா ஐயோன்ற லவ். இன்னொருத்த இப்ப இப்படியுமே இருக்கு, இந்த இப்படி ஒரு சின்ன இருக்கு. இப்ப இன்னொருத்தன் லவ் போய் இன்றைக்கு அவன் ப்ரப்போஸ் பண்ணோன்னு அவனுக்கு கோவமான்னு சொல்லிடுவான். என்ன அப்படி இருக்குது
அது சரி சரி. ஓகே, கடைசி கேள்வி, கடைசி கேள்வி.
நிறைய இருக்கு அப்படியே.
இப்போ 24 படம் பார்த்தீங்களா? சூர்யாட time is time, travel time travel படம்.
O
அப்படி ஒரு மணிக்கூடன்னு உங்களுக்கு கிடைக்குது சரியா?
ஓ
அப்படி ஒரு மணிக்கூடு கிடைச்சா உங்களோட ஒய்ஃபுக்காகவோ கேர்ள் ஃப்ரெண்டுக்காகவோ என்னத்தை சேஞ்ச் பண்ணுவீங்க? இப்போ என்னத்தை மாத்தி விட்டுருவீங்க? டக்குன்னு போய் லவ் பண்ணதே மாத்தி விட்டுருவீங்களா? அப்படி இல்லையே.
இல்ல அப்படிமா அதான் இல்ல.
அப்படியே மாத்து எங்க அம்மா தான்டா நான் எடுப்பேன்.
ஆ ஆ ஆ
அம்மா தான் பெஸ்ட் லவ் மச்சான். அது அம்மா தான். ஏன்னா அம்மாவுக்கு பிறகு தான் மற்ற எல்லாம். அது உண்மைதான். அம்மாவுக்கு பிறகு தான் மற்ற எல்லாமே. அம்மா அப்பா love.
Okay
இந்த Lovers day கொண்டாடுறவங்க போது அம்மாவுக்கு தான் லவ் பண்ண லவ் சொல்லுவானு இல்லை கேளோடனே.
okay okay okay
ஒட்டையில் வந்துடுவாள் போயிடுவாள். இன்னொருத்தனை கண்டோடனே பாய் எங்களை பாய் காட்டிட்டு அவனோட போயிடுவான். அம்மா தான் மச்சான் சாகும் வரை இல்லை கால் உடஞ்சாலும் கை உடஞ்சாலும் அம்மா தான் கூட இருப்பான்.
okay okay
ஏன் அழுகிற? உங்க அம்மாவுக்கு ஒண்ணும் ஆகாதடா, தைரியமா போ. நீ திரும்ப திரும்ப அழுத என்னால தாங்க முடியாதடா, போ.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. அண்ணாக்காண்டியே மறக்காம நீங்க லைக் போட்டு Comment பண்ணுங்க. சுது ஐயா, ஓகே, சுது ஐயா, சுது ஐயாக்கே Comment பண்ணுங்க. ஓகே ஓகே.
ரைட்.
நம்மள மாதிரி படியினல் மாட்டிருக்கானே, நம்ம கேள்வியே கேட்போம் சரியா? இல்ல யார் யார் லவ் பண்றாங்கன்னு தெரியல, India வோட லவ் இருக்கோ இல்லையோன்னு தெரியல. இந்த சிரிப்புக்கு பின்னுக்கு ஏதோ இருக்குன்னு தெரியுது. நம்ம கேள்வியை கேட்போம்.
Lovers day, sorry lovers day தானே? லவ்வர்ஸ் டேல யார் கூட செலவழிக்கிற, போயா கேர்ளா?
பாய்ஸ் தான்.
என்னண்டி
ஏன் அப்படி சொல்றீங்க பாய்ஸ் தானு?
நீங்க கணக்க செலவழிச்சிருக்கீங்க அவளை
அப்படியா? அப்ப நிறைய பாத்திருக்கீங்க.
கண்ணால பாத்துருக்கேன் நிறைய.
சுத்தி இருக்கிற மூலமே பாத்தீங்க.
அவர் அனுபவத்துல ஃபீல் பண்ற மாதிரி இருக்கு. அப்படி இல்லையா?
அப்படி இருக்கலாம்.
அப்படியும் இருக்கலாம்.
ஒருவேளை
ஆனா படினா பேசிக்கலி லவ் பண்றதுக்கு செலவழிப்பாங்க ஸ்டார்டிங்ல. லவ் பண்ணி எல்லாம் கரெக்டாகி முடிஞ்சா ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு பட்டைகள் செலவழிக்கீங்க. உண்மையா அது? இல்ல அனுபவம் இல்லைண்ணே? அப்படியா?
அனுபவம் இல்லை நம்மளுக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
உங்களுக்கு முதல் 2 வருஷம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. Okay okay. இப்ப அடுத்த கேள்வி வந்து Lovers day அந்த ஒரு டே வேணுமா வேணாமா?
வேணாம்,
ஏ
அப்ப அது வேணாம் வேண்டாம், உங்களுக்கு வேற என்ன டே வேணும்?
இல்ல இல்ல
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இல்ல இல்ல Lovers day வேணாமா? ஏன் வேணாம்? அது வேணாம்ன்றதுக்கான காரணம்,
அம்மா என்ன விட்டுருங்கம்மா.
வேணாம்ன்றதுக்கான காரணம்
முடிச்சு விட்டுருவோம்.
அதை ஏன்னு சொன்னீங்கடா ரீசன்
தோட்டம் இருக்கு தானே,
ஏன் வேணாம்? நிறைய பாக்கலாம் இருக்கு.
நிறைய கண்ணால பார்த்துருக்கேன், அதனால வேணாம்.
அப்ப நிறைய அடி வாங்கியிருக்காரு போல பொடியன், அதுதான் ஃபீல் பண்றாரு நிறைய.
நாங்க அடி வாங்கல, அடி வாங்கினதை பார்த்துருக்கோம்.
அடி வாங்கினதை பாத்திருக்கீங்க.
அடி வாங்கிறவனு விடணுமே, சும்மா இருக்கிறவன கூப்பிட்டு செய்யறான்.
என்னப்பா பட்டேல் அண்ணாட்ட அடி வாங்கினதா இல்ல லவ் பண்ணி ஏமாந்து அடி வாங்கினதா?
சி பிரேக்கப் ஆகி அடி வாங்கின பாய்ஸ்.
அப்படி சரியா? சரி சரி.
பிரேக்கப் ஆகிறவன் என்ன செய்யறான்? சும்மா இருக்கிறவனை கூட்டி கண்டு போயிட்டு அவன் குடிச்சு போட்டு எங்களுக்கு வத போடுறான். இங்க கணக்க நடக்குது.
இது சரியான கதை, இது சரியான கதை. ஓகே, இப்போ என்னடா இனி இவருக்கு பதில் இவர், அவர் கொஞ்சம் வேலையா போயிட்டார், அப்ப ஆளை மாத்திட்டோம். சரி, இப்ப அக்கா வந்திருக்காங்க, அக்காட்ட போய் கேள்வி கேட்க போறோம் அதானே? சரி அக்கா, மைக்கை கொஞ்சம் வச்சிங்கன்னா தான் கேட்கும். ஓகே, இப்போ என்னடா இன்றைக்கு Lovers day, Lovers day இப்போ ட்ரிங்கோ பீச்சு சும்மா கள்ள கட்டி போயிருக்கு என்ன? ஓகே, இப்போ என்னடா வந்து ஒரு 4 கேள்வி கேட்குறோம், நீங்க சொல்லுங்க உங்களோட அனுபவத்துல. ஓகே, முதலாவது கேள்வி, இன்றைக்கு Lovers day, Lovers day வேணுமா வேணாமா?
Lovers day வேணுமென்று வேணாமன்னு சொல்ல இயலாது. ஏனென்றா ரெண்டு கட்ட நிலையிலேயே நிற்கிது. வேணும் வேணாமன்ற கட்டம், வேணாமன்ற கட்டம் இல்லை. கூடுதலாக Lovers day லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணியிருக்கிறோம். அதால Lovers day வேணுமென்று தான் சொல்லலாம். பிள்ளைகளை லவ் பண்றோம், புருஷனை லவ் பண்ணுவோம், தாயை லவ் பண்ணுவோம், சகோதரத்தை லவ் பண்ணுவோம், ஃப்ரெண்ட்ஸை லவ் பண்ணுவோம். அது வந்து ஒரு லவ்வர்ஸ் தான் எல்லாரும், ஒரு லவ்வர்ஸ் தான் எல்லாரும், ஒரு லவ்வர்ஸ் தான் எல்லாரும்.
எப்படி இதுதான் கரெக்ட். கரெக்டா பாருங்க, கரெக்டா கதைக்கிறீங்க. சரியா? அதுதான் கரெக்ட். அதான் Lovers day நீ லவ்வருக்கு கூட லவ் பண்ணணும், அக்கா இருக்கு.
லவ்வரை மட்டும், மாம்பளைய மட்டும்தான், கட்டினவரை மட்டும்தான் லவ் பண்ணணும் இல்லை. குடும்பமே ஃபேமிலியே லவ் தான்.
எப்படி எப்படி வேற லெவல், வேற லெவல், போடு போடு. சரி, ஓகே. இப்ப ரெண்டாவது கேள்வி, முக்கியமான கேள்வி. இப்ப லவ் பண்றாங்க, சரியா? லவ் பண்றாங்கடா, லவ்வை வந்து வீட்டை சொல்லி ஓம் சொல்ல வைக்கிறது கேர்ள்ஸா பாய்ஸா?
கேர்ள்ஸ் தான் என்னைய பொறுத்தளவுல அவன் சொல்ல வைக்கிறது. பாய்ஸ் கூடுதலா பெற்றோர் மாரோட கதைக்கிறன்றதுக்கு அவ்வளவு இல்லை. ஏன்னா பாய்ஸ் டக்குன்னு கோவம் பிடிச்சார்கள். எப்படியோ நீ வா என்னோட நான் போக போறேன்னுட்டு தான் அவங்க கேட்பாங்க. ஆனா பொம்பளையால் அப்படி இருக்க மாட்டாங்க. அம்மாவும் வேணும் அப்பாவும் வேணும் சகோதரம் வேணும்ன்றபடியா வீட்டுல எப்படியும் பொம்பளையால் சம்மதம் வேண்டா தான் பார்ப்பாங்க.
வசதியா வாழ்ந்துட்டு பேசுறேன். நாங்க அப்படி இல்லை, சோத்துக்கு திண்டாடணும். நாலு.
எந்த அனுபவம் அதுதான்.
நீங்களும் லவ் மேரேஜ், வீட்டை கஷ்டப்பட்டு கட்டும்.
கஷ்டப்பட்டு என்ற கட்டை இல்ல. என் ஹஸ்பண்ட் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டே அவங்களோட
அப்ப எப்ப நீங்க சொல்றீங்க அப்படி உங்களுக்கு அடி வீட்டையே விட்டு வெளியே வந்திருக்காரு?
அவர் வந்துட்டே நான் போகல தானே வீட்டை விட்டு. நான் அம்மா அப்பாட சம்மதத்தோட தான் கட்டினேன்.
Okay okay okay, super super super. அடுத்த கேள்வி, Lovers day க்கு பாய்ஸ் சரி கேர்ள்ஸ் சரி நிறைய செலவழிப்பாங்க, சரியா? அதுல கூட செலவழிக்கிறது யாரு?
கூட செலவழிக்கிற பாய்ஸ் தான்.
காப்பாற்றிடும் இவனாதி சிவன்.
பாய்ஸ் தான். எப்படி அக்காக்கு விளங்கி இருக்கு? அக்காவும் எல்லாம் கரெக்டா சொல்றா. கூட பாய்ஸ் தான் கூட செலவழிக்கிறாங்க.
பாய்ஸ் தான் செலவழிக்கிறாங்க.
ஓகே.
என்ன நான் அனுபவத்திலேயே சொல்றேன். என்னன்னு சொன்னா நான் அப்படி அனுபவப்படல, பார்த்த அனுபவங்கள் கூடுதலா பாய்ஸ் தான் செலவழிக்கிறேன்.
அப்படி என்ன கிஃப்ட் வாங்கி தந்திருக்கிறார் ஹஸ்பண்ட் லவ் பண்ற காலத்துல?
கிஃப்ட் வாங்கி தந்தேன்னு சொல்லி சொல்றதுக்கு இயலாது.
லவ் பண்ற காலத்துல
லவ் பண்ற காலத்துல பெரிய லவ் பண்றதுக்கு இல்ல, போட்டி மத்தியில தான் நாங்க கட்டினது.
எவ்வளவு எத்தனை இயர்ஸ் லவ்?
இது ஒரு வருஷம் லவ்வுக்குள்ள என்ன பிரச்சனைண்டா எங்கட சொந்தத்தால எதிர்ப்பால செகண்ட் ஹாப்லவே நாங்க முடிச்சிட்டோம்.
சா Super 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 super. சரி, இப்போ என்னடா வந்து முக்கியமான கேள்வி, கடைசி கேள்வி. ஓகே, என்ன கேள்வின்றா, இப்போ உங்களுக்கு இந்த 24ன்னு சொல்லி சூர்யாவோட படம் பார்த்தீங்களா?
இல்ல பாக்கல,
பார்க்கல. அந்த மணிக்கூடு ஒன்று இருக்கும். அந்த மணிக்கூட்டை தட்டினோடனே பழைய காலத்துக்கு, இறந்த காலத்துக்கு, பழைய காலத்துக்கு போயிடலாம்.
அது பாக்கல.
அந்த படம் என்னடா வந்து பழைய காலங்களுக்கு போயிடலாம். அந்த பழைய காலங்களுக்கு போய் ஒரு சில விஷயங்களை மாற்றலாம். நாங்கள் மாத்தினா அந்த டைம் மாறும், விளங்குதான்னு தெரியல. அப்படி உங்களுக்கு அந்த வாட்ச் கிடைக்குதுண்டா உங்களோட ஹஸ்பண்ட்ற லைஃப்ல என்னதை மாற்ற ஆசைப்படுறீங்க? எதை இது மாத்தி இருந்தா நல்லா இருந்திருக்கும் எங்களோட லைஃப் அப்படின்றத?
எங்கட லைஃப் மாத்திரன்னு சொன்னா கஷ்டப்படுற நிலைமையே மாறணும்ன்றதான் நாங்க நினைக்கிறோம்.
ஓகே, அந்த டைம்ல கொஞ்சம் யோசிச்சு அதாவது ஏதாவது வேலைகள் எதுவும் எடுத்து அப்படி எதுவும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணி இருக்கலாம் அப்படி
அது உண்மைதான், இல்லையண்டு இல்ல. கால நேரம் அவசரப்பட்டு இப்படியா
அவசரப்படாம
ஓகே ஓகே, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம் அப்படின்னு.
கொஞ்சம் இதுகள் இருக்குதான், இல்லையண்டு இல்ல. பொறுமையா இருந்திருக்கலாம் தான்.
Okay okay, super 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 super. அடிச்சு நொறுக்கி விட்டாக்கா தரமான ஆன்சர். இதுதான் இந்த வேர்ல்டு வைட் Trending. ஏன்னா ஓகே ஓகே, சூப்பரா. Thank you thank you.
Thank you.
Okay, இப்போ என்னடா வந்து ஏஞ்சல்ஸ் மாதிரி ரெண்டு அக்காக்கள் இருக்காங்க.
அந்த கண்ண பார்த்தாக்கா லவ் தானா தோண.
அக்காக்கள் லைஃப்ல எத்தனை லவ் இருக்குன்னு தெரியல.
டீச்சரை பார்த்தாலே
அப்ப ஸோ அக்கா கேள்வி கேட்கற சரியா இருக்கும். ஓகே அக்கா, இப்போ என்னடா இன்றைக்கு என்ன டே தெரியுமா? தெரியாதுன்னு சொல்லாங்க.
Lovers day.
Lovers day. Okay, இந்த Lovers day வந்து வேணுமா வேணாமா?
நீங்க சொல்லுங்க.
இப்ப கரண்ட் மைண்ட் செட் கேட்டீங்கன்னா வேணாம்.
வேணும்னு கேட்க வேணாம், வேணாம் வேணாம்னுட்டாங்க, அதனால ஏன்னு வேணாம். ஓகே, லவ்வர்ஸ் டேக்கு வந்து நிறைய காசுலாம் கிஃப்ட் எல்லாம் வாங்கி வாங்கி கொடுக்குறாங்களே இப்போ ஒரு ஒரு டே இருக்கு 7 நாளைக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது லவ்வர்ஸ் டேக்கு கூட செலவழிக்கிறது வந்து படினுங்களா பொம்பளை பிள்ளைகளா? அக்கா
அக்கா ரொம்ப யோசிக்கிறா, நிறைய அனுபவப்படுறா போல.
சொல்லுங்க, யாரா இருக்கும்?
எங்களுக்கு இன்னும் ஒருத்தனுமே தரல.
சரி, அக்கா நம்பரை கீழே போடுறேன், நம்பரை கீழே போடுறேன்,
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
மென்ஷன் பண்ணி விடுறோம். அக்கா உடனே ப்ரப்போஸ் பண்ணுங்க. வீடியோ போட்டோடே கேட்பானுங்க யாரா அந்த அக்காட்டு.
அந்த செல்லத்தை போய் தூக்கிட்டு வாங்கடான்னுவா.
அப்ப அதனால தெரியல. சரி, லவ்ன்றது வந்து Lovers day வந்து பாய் ஃப்ரெண்டுக்கு மட்டும் இல்லை தானே, வீட்டா எல்லாரையும் கொடுக்கலாம் தானே? அப்படி வீட்டாருக்கும் வாங்கி கொடுத்துருக்கீங்களா கிஃப்ட்?
ஆமா, இன்னைக்கு மார்னிங் எங்க அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தேன்.
அப்படியா? Super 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 super. அதான் கேட்டேன், இப்போ நீங்களும் வாங்கி கொடுக்குறீங்க. ஓகே, இப்போ மூன்றாவது கேள்வி வந்து, இப்போ லவ் பண்ணி வீட்டு சம்மதத்தோட கட்டுறதான் பெரும்பாலும் ஆசைப்படுவாங்க. அப்படி கஷ்டப்பட்டு வீட்டை ஓம் சொல்ல வைக்கிறது கேர்ள்ஸா பாய்ஸா?
கேர்ள்ஸ்.
கேர்ள்ஸா?
கேர்ள்ஸ்.
கேர்ள்ஸ் அப்படி சொல்றீங்க.
கேர்ள்ஸ்.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
ஏன் அப்படி ஃபீல் பண்ணி சொல்றீங்க?
பவர் ஆஃப் உமன்ஸ்
பல மிதிகள் எல்லாம் வாங்குற கேர்ள்ஸ் தானே, பாய்ஸ்
அப்படியா? அப்படி அப்படி அனுபவங்கள் எதுவும் இல்லையா?
வாயிருக்கா போல. அக்கா அக்கா யோசிக்கிறத பார்த்தா கரண்ட் சுச்சுவேஷன் பார்த்தா ஓடுது மைண்ட் சுச்சுவேஷன்ல.
இல்ல இல்லன்னுட்டீங்க. ஓகே சார், இப்ப கடைசி கொஸ்டினா, செம கொஸ்டின். இப்போ உங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு வைங்க. பாய் ஃப்ரெண்ட் இருக்குதுண்டா, இப்போ உங்களுக்கு ஒரு 24 படம் பார்த்தீங்களா சூர்யாடு? அந்த படத்துல அந்த வாட்ச் உங்களுக்கு கிடைச்சிட்டுண்டா, பாஸ்ட்ல உங்களோட பாய் ஃப்ரெண்டுக்காக என்னத்தை மாத்தணும்னு ஆசைப்படுவீங்க?
பாய் ஃப்ரெண்டுக்காக மாத்தல, பாய் ஃப்ரெண்டையே மாத்திரணும், பாய் ஃப்ரெண்டையே மாத்திரணும், பாய் ஃப்ரெண்டையே மாத்திரணும்.
இதுக்கு சோத்துலையும் அடி சார் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு. மக்களே, அக்கா கூட கொஞ்சம் அவதானமா இருங்க. ஓகே, இதுதான் பழையான விஷயம் வேணாக்கா. ஓகே, அப்ப இப்ப என்னதுக்கு இப்ப தனியா சிங்கிளா வந்து குந்திட்டு இருக்கீங்க பீச்ல?
தங்கச்சி மக்கா மட்டும் தானே வந்திருக்கு.
சிஸ்டர்ஸா?
நம்ம வீட்டுக்கு வாங்க, என்கிட்ட ரெண்டு பொண்ணு இருக்கு, நல்லா பழகுங்க, பிடிச்சா கட்டிக்கங்க.
ஓகே ஓகே, இன்னும் இல்ல நோட் பண்ணுங்க. 6 மணிக்கு பிறகு 6 எங்க ஜோடியா கண்டா ஆட் பண்ணி விடுறோம் வீடியோட, சரியா? ஓகேக்கா, thank you thank you, super. முதலாவது கேள்வி, லவ் பண்ணி வீட்டை சொல்லுவாங்க தானே, இந்த பிள்ளைய கட்ட போறேன், இந்த பிள்ளைய முடிக்க போறேன், அதுல அப்படி சொல்றது பாய்ஸா கேர்ள்ஸா?
கூடுதலா வந்து சொல்றது ப்ரோ, கேர்ள்ஸும் சொல்லுவாங்க பாய்ஸும் சொல்லுவாங்க. ஆனா கேர்ள்ஸ்ல பழக்கம் என்னன்னா, எங்களை மாட்டி விடுற மாதிரி அவங்களோட அம்மா அப்பாட்ட சொல்றது, அடுத்த என்ன சொல்ற அவங்களோட அம்மா அப்பா சொல்ற கதையை கடைசியில கேட்கறது, அந்த மாதிரி சேட்டியில கொஞ்சம் நிறைய இருக்கு. விளையாட்டு காட்டுற கொஞ்சம் கூட இருக்கு. பாய்ஸ் தான் பாவம், பாய்ஸ் தான் பாவம்.
மாப்பிள இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான், இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
Lovers day க்கு வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுப்பீங்க தானே?
ஓ, இன்னும் லாஸ்ட் டே ரெண்டாள் இங்க இல்லையே.
கொடுப்பீங்களா அந்த லவ்ஸ் டேக்கு? இல்லையா? அப்ப வெளிநாடா?
இல்ல, போர்டிங்ல இருக்கா.
பாஞ்சு கொடுக்கணும்டா, அதுதான்டா லவ்.
பாஞ்சு கொடுத்த போர்டிங்ல இருந்து அனுப்பி விட்டுருவாங்களே.
ஓகே, அப்ப இந்த முறை Lovers day க்கு இல்ல, பொதுவா கேட்போம், Lovers day க்கு செலவழிக்கிறது கேர்ள்ஸா பாய்ஸா? கூட கூட எவ்வளவு செலவழிச்சிருக்கீங்க?
கூட பாய்ஸ் தான் சார் அடிப்பாங்க. கூட பாய்ஸ் தான் சார் நான் அதுக்கு கூட சார் வச்சிருக்கேன்.
50,000. என்னடா அப்படி கொடுத்தீங்க?
சும்மா சாக்லேட் அது அப்படி இப்படி தேவை, ஃபோன் அது அப்படி இப்படி வாங்கி கொடுத்தேன்.
பாருங்கடா, டேய் லவ் பண்ண இப்படி லவ் பண்ணல, அலைகிறான்டா. அது லவ் பத்தியா? அடுத்து மூன்றாவது கேள்விக்கு போறேன். இப்போ ஒரு 24 ஹவர்ஸ் படம் பார்த்தேன், 24 சூர்யா படம்.
ஆமாம்.
அது ஒரு வச்சு இருக்குல்ல, பழைய காலத்துக்கு போகலாம்.
ஓ,
அப்படி ஒரு வச்சு பொண்ணுகிட்ட இருக்குண்டா, லவ் பண்ற பிள்ளைக்காக நீ என்னத்தை சேஞ்ச் பண்ணுவோம்? ஃபியூச்சர் லவ்வரையே சேஞ்ச் பண்றேன்னு சொல்லக்கூடாது.
நம்பரை சேஞ்ச் பண்ண,
லவ்வர் சேஞ்ச் பண்ற ஐடியா இருக்கு.
என்னத்தை சேஞ்ச் பண்ணுவோம்?
எந்த பழக்கத்தை மாத்தி கொள்ளுவேன்?
சண்டை பிடிக்கிறது
எந்த பழக்கத்தை சண்டை பிடிச்ச ஏதாவது அவளுக்கு ஏசி கொள்றத, அவளோட மனம் நோவு மாதிரி செஞ்சு கொள்றத, எந்த பழக்கத்தை மாத்தி கொள்ளுவேன்?
அது எல்லாம்
என்ன பேர் இருக்கு?
நீ என்ன சொன்னி? லவ்வரையே மாத்தணும்டா இவன்ட்ட கேட்க. யாருன்னு பத்தியா? இன்னொரு கேள்வி. ஓகே, முக்கியமான கேள்வி. இன்றைக்கு Lovers day தானே, Lovers day வேணுமா வேணாமா?
வேணும்.
ஏன் மேடம்?
லவ் பண்றவங்களுக்கு Lovers day வேணும், லவ் பண்ணாதவங்களுக்கு Lovers day வேணும். லவ் பண்றவங்களுக்கு Lovers day வேணும், லவ் பண்ணாதவங்களுக்கு Lovers day வேணும்.
சிங்கிளா இருக்கா?
அப்ப என்ன சிங்கிள்ஸ் டே வேணும்?
சிங்கிளா இருக்கா?
சிங்கிள்ஸ் டே வேணுமா? சிங்கிள்ஸ் டே வேணுமா? அப்படிதானே?
அப்ப அரசாங்கத்துல நாங்க பேட்டி கொடுக்குறோம் சிங்கிள்ஸ் டே பத்தி.
சிங்கிள்ஸ் டேக்கு இப்போ சொல்லுவோம். அனுரா சார் தம்பிக்காக
Lovers day கொண்டாடுங்க, கொண்டாடாம விடுங்க.
தந்தே ஆகணும்.
Lovers day கொண்டாடுங்க, கொண்டாடாம விடுங்க. Lovers day தந்து
எங்களுக்கு சிங்கிள் இவர் லவர் போய்
தந்தே
சிங்கிள்ஸ் டே தந்தே ஆகணும்.
தந்தே ஆகணும்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அதை நீங்க கேட்க கூடாது.
நான் மட்டும் தான் கதைக்கிறேன். அதுதான்
அப்ப சிங்கிள் Lovers day உங்களுக்கு வேணும்.
வாட்ஸ்அப் இருந்து பாருங்க.
எனக்கு வேணும்.
Lovers day ல என்ன இந்த முறை ஒண்ணுமே இல்ல. Lovers day போரா போகுது.
இந்த முறை எல்லா டீம் லீவ்ல வர டைம் ஓ கொண்டாடுறது.
Lovers day சேர்த்து வச்சு கொண்டாடுறேன்.
நீ என்ன சொன்னீங்க?
வீடியோ பார்த்தா வீட்டை கொண்டாட மாட்டாங்களா? இல்ல இல்ல.
என்ன ஒரு கேள்வி இருக்கு. நீ என்ன சொன்னீங்க? லவ்வர்ஸ் தான் பிரிக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க. நாங்க ஃப்ரெண்ட்ஸ் பிரிக்க கூடாது. லவர் முக்கியமா ஃப்ரெண்ட் முக்கியமா?
சூப்பர். சரி, இப்போ எங்கட கேள்வியிலே இல்லாத ஒரு கேள்வி. இப்போ ஃப்ரெண்ட் நிற்கிறா, இங்க லவ்வர் நிற்கிறா. ஃப்ரெண்டு முக்கியமா லவ்வர் முக்கியமா?
சொல்லு சொல்லு, பயமில்ல. லவர்
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா
சொல்றா, நீ தைரியமான ஆளாச்சு சொல்லி பாரு.
இப்ப சொல்லு, நீ தைரியமான ஆளாச்சே, இப்ப சொல்லு.
சொல்லு சொல்லு, லவ்வர்னா லவ்வர்னு சொல்லு, ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டு
இதோட காயத்தை முடிச்சிட்டு போமா. நீ வேணும் நான் கொஞ்சம் நினைக்க விடுவோம்.
6 மணிக்கு ஃபங்க்ஷன் எல்லாம் இருக்குடா, செலவழிக்க மாட்டான் பாரு.
சொல்ல சொல்ல, நீ லவர் தானே முக்கியம் உனக்கு.
சொல்லித்தான் பாரு.
சொல்லு சொல்லு.
லவர் தான் முக்கியம்.
யாரு
லவ்வர் தான் முக்கியம்.
லவர் தான் முக்கியம்.
ஆராரோ நண்பன் என்று.
இதுதானே நண்பன், இதுதான் மச்சான், நீதான்டா எடிட்டரு,
லவர் தான் முக்கியம்.
ஆனா அவங்களுக்கு நான் செலவழிக்கலாம், செலவழிச்சு கொண்டு தான் இருக்கும்.
இதுதான்டா. உங்களோட ஃபீலிங் இப்ப
என்னதான் சொல்றது?
சாலில செருப்பை வச்சு அடிச்ச மாதிரி இருக்கு. அப்படிதானே சொல்ல? அதை
அப்படி இல்லை, இந்த ஃபீலிங் வந்து எனக்கே அப்படி யாரும் இல்லை.
எனக்கு ஒரு ஆள்
அப்படி இது வரைக்கும் நான் நினைச்சதும் இல்லை, சரியா?
அப்படி இல்லை, தேவையும் இல்லை.
நினைச்சதும் இல்லை, தேவையும் இல்லை. எனக்கு ஃப்ரெண்டு தான்
ஃப்ரெண்டு தான் முக்கியம்.
அப்ப இந்த ஃப்ரெண்ட் முக்கியமா இல்ல வேற ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா உனக்கு?
எனக்கு எல்லாரும் ஃப்ரெண்டு தான்.
எல்லாருமே ஃப்ரெண்ட் தான். இவன் இப்படி தான் கேட்பேன்.
அதுலேயும் இவன் கொஞ்சம்
பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
டேய்
நண்பன்.
உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா, நம்ம நட்புக்காகத்தான்.
ஓகே மக்களே, பாத்தீங்களா ட்ரிங்கோமல்லி பீச் வந்து சும்மா அட்டகாசமா ரெடி ஆகிட்டு இருக்குது.
வணக்கம் மக்களே.
என்னத்துக்குன்னு கேட்டீங்கன்னா 14, 15, 16 இன்றைக்கு.
வேலண்டைன்ஸ் டேக்காண்டியும் அந்த கார்னிவல் ஃபெஸ்டிவலுக்காண்டியும்
அப்படி இல்லை மச்சான், இப்போ என்னடா இன்றைக்கு Lovers day தானே. இப்போ Lovers day முன்னிட்டு லவ்வர்ஸ் மற்றும் ஃபேமிலி, சிங்கிள்ஸ் எல்லாருக்குமே வந்து வேற லெவலான அட்டகாசமான கலை நிகழ்ச்சிகள், ஃபுட் ஃபெஸ்டிவல், கார்னிவல்னு சொல்லி காத்துட்டு இருக்குது.
நானும் ரொம்ப ரொம்ப நல்லா கவலைப்பட்டுட்டு இருந்தேன், ஜோடியோட மட்டும் தான் வரணும். பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸோடய சேர்ந்து வரலாம் போல இருக்கு.
இன்றைக்கு ஃப்ரெண்ட்ஸோடய வரலாம். ஓகே, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, லவ்வர்ஸ்னு சொல்லி எல்லாரோடையுமே வந்து அட்டகாசமாக வந்து கொண்டாடுறதுக்காக வந்து வேற லெவலாக வந்து ட்ரிங்கோமல்லி பீச் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு.
அட்டகாசமா செலிப்ரேட் பண்றோம்.
ஓகே மக்களே, இன்றைக்கு 14, மறக்காம 15, 16 3 நாளும் வேற லெவலா இருக்க போகுது ட்ரிங்கோ.
14
கட்டாயம் வாங்க, ஆத்தல் எடுக்கிறோம், ஃபன் எடுக்கிறோம். ஓகே என்ன மச்சான்?
மறக்காம வாங்க, வேற கதையே இல்லை.
மறக்காம வாங்க, வேற கதையே இல்லை.
இன்றைக்கு நைட்டுக்கு வாங்க, ஃபன் எடுக்கிறோம்.
ஓகே.